கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு நம்ம சிரிச்சோம்னா அது நம்மளை பார்த்து சிரிக்கும். கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம அழுதோம்னா அது நம்மளை பார்த்து அழுகும். ஆனா கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு நம்ம முறைச்சிட்டோம்னு வைங்களே, அது திரும்ப முறைக்காம போகாது. நீங்க முறையா போனீங்கன்னா கண்டிப்பா நான் முறையாவே வருவேன். முறை தவறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முறை தவறி பேசக்கூடாது. ஒருவேளை முறை தவறி பேசிட்டீங்கன்னா அப்புறம் கலையரசி இப்படி பேசி போட்டாலேன்னு வருத்தப்படக்கூடாது. ஆமா, என்ன பேச போறீங்க? ஓரறிவு உள்ளது மரம் செடி கொடி, ஏறறிவு உள்ளது புழு பூச்சிகள், மூன்றறிவு உள்ளது நீர்வாழ் பிராணிகள், நான்கறிவு உள்ளது பறவைகள், ஐந்தறிவு உள்ளது மிருகங்கள், ஆறாவது அறிவு மனிதர்களுக்கு பகுத்தறிவு. எதையுமே பகுத்து ஆராயக்கூடிய அறிவு பகுத்தறிவு. சிற்றறிவு, நுண்ணறிவு, கேளறிவு, கேளறிவு, பகுத்தறிவு. ஏன்னா இந்த இடத்துல எதை பேசுறோம்னு தெரிந்ததை விட எதை பேசக்கூடாதுன்னு தெரிந்தவர் தான் அறிவாளின்னு இருக்காங்க. ஆக பாருங்களேன், மனிதர்களுக்கு ஆறு அறிவு அப்படின்னா ஆறு அறிவை காட்டிலும் ஓர் அறிவு கூட அப்படின்னா உங்களை போன்ற முனிவர்களுக்கு, உங்களை போன்ற ஞானிகளுக்கு, உங்களை போன்ற சித்தர்களுக்கு, உங்களை போன்ற ரிஷிகளுக்கு இருக்காங்க. வாங்க, என்ன பேச போறீங்க? மனிதரை காட்டிலும் ஓர் அறிவு கூட நீங்க ஏழாவது அறிவுன்னு இருக்கேன். எட்டாவது அறிவு இறை அறிவு, இறைவனுக்கு. இடத்துல எதை பேசணுமோ அதை தான் பேச முடியும். சரிங்களா? பேசுங்க. வந்திருக்கக்கூடிய நாரதர் சந்தனகுமாரா வள்ளி கலை அரசியா? நாரதருக்கு சந்தனகுமாருக்கு என்ன திறமை இருக்கு, வள்ளி கலையரசிக்கு என்ன திறமை இருக்கு? திறமைக்கு தான் பரிசு உண்டு. அதுல பேச்சு திறமைக்கு தான் பரிசு உண்டு. இந்த இடத்துல என்னத்தா பாத்துக்கிடுவோமா? சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க, பார்க்கலாம்ல. பேசட்டும். நம்மளாம் எச்சரிக்கைக்கு எச்சரிக்கை கொடுக்குறவன் நான். பார்த்து பக்குவமா எப்படி பேசணும் அப்படின்னு ரொம்ப கவனமா சிந்தித்து செயலறிந்து எப்படி பேசணுமோ பேசுங்க. வாங்க, உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன், பேசுங்க சாமி, பார்க்கலாம்.
அருமையான பேச்சு, தெளிவான கருத்து, இல்லை பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா பதவி வரும் பொழுது பணிவு அவசியம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட உம்முடைய பணிவை நான் பாராட்டுகின்றேன். பணிவு மட்டும் இருந்தால் பத்தாது, கூட துணிவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக அருமையாக பேசுனீங்க.
துணிவு.
மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஏன்னா சிறப்புக்குரிய காரணம், இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க.
3:45 ஆயிடுச்சா? ஆகட்டும். நாடகம் ஆரம்பிச்சதுலே லேட்டு தானே, காலதாமதமானதுல. ஆமாம்.
தந்தையின் பெயர், தாயின் பெயர், உம்முடைய பெயர், உடன் பிறந்தார், இங்க எதற்காக வந்திருக்கிறீர்?
நம்பி தலைவனுங்க, நங்கை மோகினி, வள்ளி, 7 பேர். நான் எதற்காக வந்திருக்கேன், உங்களை எதுக்கு வந்திருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியும்.
என்னை எதுக்கு வந்திருக்க தெரியும், நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
திணை காவலுக்காக வந்திருக்கேன்.
என்ன திணை?
திணை காவலுங்க. என்ன திணை அப்படின்னா கருந்தனை, செந்தினை.
கருந்தனை யாருக்கு, சிந்தனை யாருக்கு?
கருந்தனை எங்கள் உணவிற்கு, செந்தினை முருகப்பெருமானுக்கு.
காவலுக்கு வந்து காவலை எப்படி பார்த்துட்டு இருக்கீங்க?
கண்ணங்கருத்துமா பாக்குறேன்.
ஏன் கண்ணு கருத்துமா பார்க்கணும்?
ஆளாள் ஜோனு அப்படி கிடையாதுல்ல.
அறுக்கிற அன்னைக்கு வந்து அறுத்துட்டு போயிட வேண்டியானே.
ஐயா, அப்பாவுடைய வேண்டுதல்,
உங்க அப்பாவோட வேண்டுதல். அப்படி என்ன வேண்டிக்கிட்டாரு?
நான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல, ஏன்னா நீங்கள் வந்து முக்காலத்தை உணரக்கூடியவர். நான் என்ன பேசினேன் என்ன பாடுறேன்னு நீங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க செவியால்.
சரி
நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டு போயிருக்கேன், தாயர் சிறந்த கோவிலும் இல்லை தந்தை சொல்.
சரி. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
இப்போ பாருங்களேன், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு அப்பாவுடைய பேச்சு, அப்பாவுடைய வேண்டுதல். 7 ஆம்பளை பிள்ளை இருந்து ஒரு பொம்பளை பிள்ளை இல்லைன்னா அப்பா முருகனை வேண்டிக்கிட்டாராம். முருகனுடைய வேண்டுதல் காரணமாக, நேற்று கடன் காரணமாக என்னுடைய கடமையை செய்ய வச்சிருக்கு. ஆலோலம் சோ என்று பறவையை வருத்திக்கிட்டு இருக்கு.
அப்ப நேத்து கடனுக்காக இன்னைக்கு வந்திருக்கீங்க.
உண்மைதானேங்க, நேற்று கடன் நேற்று கடன் தானேங்க.
ம் ம் சரிங்க சரிங்க.
அந்த கடனை முடிக்கணுன்றக்காக நான் வந்திருக்கேன்.
அந்த காவலை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
அதான் கண்ணு கருத்துமா ஆலோலம் சோ என்று. அதாவது அப்படி கிடையாதுங்க சாமி.
ஏன் ஒரு கல்லை வச்சு விரட்ட முடியாதானே? இல்லை ஒரு கம்பை வச்சு அடிக்க முடியாதானே?
கல்லால் அடித்தால் பறவைகளுக்கு உயிர் சேதம் ஏற்படும், உயிர் சேதம் ஏற்படும். அதனாலதான் முருகனுடைய ஓம் என்ற பிரணவ பொருள் அகரம் உகரம் அகரம் என்று சொல்லக்கூடிய முருகனுடைய ஓம் என்ற பிரணவ மந்திரத்தால ஆலோலம் சோ என்று பறவை வருத்திக்கிட்டு இருக்கோம்.
உயிர் சேதம் இருக்குமா? ஒரு காலத்துல வில்லால் அடித்தான் அர்ச்சுனாகப்பட்டவன். எதற்காக? பாசுபத கணையை பெற வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக. பிரம்பால் அடித்தான் அரிமர்த்தன பாண்டியனாகப்பட்டவன். ஏன்? பிட்டுக்கு மனுஷமாக்கும் பொழுது சிவபெருமான அணைய கட்டம்னா குறுக்கு மறுக்குமா விளையாண்டு காமிச்சுக்கிட்டு தான், அதனால பிரம்பால் அடித்தான். செருப்பால் மிதித்தான் திண்ணப்பனாகப்பட்டவன். அவன் 63 நாயன்மார்களை கண்ணப்பன் நாயனார் அப்படின்னு தான். ஆனா சொல்லால் அடிச்சான் நக்கீரனாகப்பட்டவன். எப்படி? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படிங்கிற சொல்லால் அடிச்சான்.
குற்றம் குற்றம்.
இப்படி வில்லால் அடித்த அர்ச்சுனன் அழிகளே, பிரம்பால் அடித்த அரிமர்த்தன பாண்டியன் அழிகளே, செருப்பால் அடித்த திண்ணப்பன் அழிகளே, ஆனா சொல்லால் அடிச்ச நக்கீர மட்டும் எரிஞ்சு சாம்பலானா. அது மாதிரி நான் பறவைகளை சொல்லால விரட்டுறேன் அப்படின்னு சொல்லாம சொல்லலாமா?
அப்ப நாங்க எரிஞ்சு சாம்பலாக போறோம்ன்றீங்களா?
இல்லம்மா, அவனுக்கும் திருமுருகாற்றுப்படை ஏற்றுவதற்கான ஒரு சிறப்பு கிடைத்தது.
அப்படி சொல்லுங்க.
33 கோடி தேவர்கள் 46 ரிஷிகள் வேண்டிய வேண்டுகோள் கிணங்க மீண்டும் நக்கீரனாகப்பட்டன் உயிர் பெற்று இழந்தான்.
சரி
அப்ப திருமுருகாற்றுப்படை ஏற்றுவதற்கு ஒரு சிறப்பு கிடைத்தது.
சரி.
எப்படி திருமுருகாற்றுப்படை ஏற்றினா காரணம் வேண்டும் அல்லவா?
ம்.
ஏன்னா இந்த நக்கீரனாகப்பட்டவன் திருப்பரங்குன்றத்திலே சிவபூசை செய்து கொண்டிருக்கின்றான். அந்த தருணத்துல ஏன்னா இவன் சிவனை மட்டுமே வணங்கிக்கிட்டு இருந்தான். அப்ப சிவனை மட்டுமே வணங்கிக்கிட்டு இருக்காரு, அவன் பிள்ளை முருகனை வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. அதெல்லாம் முடியாது, நான் சிவனை மட்டுமே வணங்குவேன் அப்படின்னு சொல்லி நக்கீரன் சிவனை வணங்கி கொண்டிருந்தான். அப்ப முருகன் என்ன பண்ணாரு, இவர் எப்படியாவது நம்மளை வணங்க வைக்கணும் அப்படிங்கிற காரணத்திற்காக தேவலோகத்திலிருந்து கற்கிமிகி என்று சொல்லி ஒரு பூதத்தை உண்டாக்குனார். அந்த பூதம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, சிவன் எந்த யார் செய்கின்றார்களோ சிவனை வணங்காமல் அதை மறுத்து ஏதாவது விரோதமான செய்களை செய்கின்றார்களோ அவர்களை தூக்கி கொண்டு வந்து ஒரு குகையில் அடைச்சிரும். இப்படி ஒவ்வொரு நாளும் இந்த பூதம் என்ன பண்ணுச்சு, ஒவ்வொரு முனிவர்களாக சிவனந்தை செய்தவர்களை கொண்டு வந்து அடைச்சிச்சு. அதில் பாருங்க, 999 பேரை கொண்டு வந்து அடைச்சிருச்சு. அந்த அதனுடைய குறிக்கோள் ஒரு திட்டம் என்ன அப்படின்னா, 1000 பேர் வரணும், 1000 பேர் வந்ததுக்கு பிறகு 1000 பேரையும் நாம மொத்தமா சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ஒரு திட்டத்துல என்ன பண்ணுச்சு, மொத்தம் 999 பேரை கொண்டு வந்து அடைச்சி வச்சிருக்கு. அவர்களுக்கு வேண்டிய உபகரணங்களை கொடுத்து, அல்ல வேண்டிய பச்சை பலகாரங்கள் எல்லாத்தையும் கொடுத்து அந்த 999 பேரையும் கொழு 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 சும்மா கொழு கொழுன்னு கொழுத்து போய் இருக்க மாதிரி வளர்த்து வச்சிருக்கு.
அப்ப பாருங்க, கடைசியாக இன்னும் ஒரு ஆள் வேணும், என்னடா பண்றது அப்படி சொல்லி இந்த பூதம் அங்குங்குமா தேடிக்கிட்டு இருக்கு. அப்ப பாருங்க, நக்கீரனாகப்பட்டவர் அங்கே சரவண பொய்கையிலே சிவபூசை செய்து கொண்டிருக்கிறார். அப்ப அந்த பூதம் அங்க இருக்கக்கூடிய ஒரு மரத்துல வந்து ஒளிஞ்சிருக்கு. பூதம் இருக்கிறது யாருக்கும் கண்ணுக்கு தெரியாது. அப்படி ஒளிஞ்சிருந்து அந்த மரத்திலிருந்து ஒரு இலையை பறிச்சு கீழே போடுதுங்க. அப்படி கீழே போட்ட உடனே அந்த இலையாகப்பட்டது பாதி தண்ணியிலையும் பாதி நிலத்திலையும் கிடக்கு. இந்த தண்ணியில விழுந்த பகுதி மீனாகவும், இந்த நிலத்துல விழுந்த பகுதி ஒரு பறவையாகவும் ஒரு வித்தியாசமான ஜீவனாக. பாருங்க, மீன் பறவை ஒரு மாதிரியா இருந்தா எப்படி இருக்கும்? அந்த மீன் என்ன பண்ணுது? தண்ணிக்குள்ள இழுக்குது. இந்த பறவை கரையில இழுக்குது. மீன் கரைக்கு வந்தா செத்து போகும், இந்த பறவை தண்ணிக்குள்ள போனா செத்து போகும். அப்ப ரெண்டும் மாத்தி மாத்தி இழுத்துக்கிட்டு இருக்கும் பொழுது இவர் பூசை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆஹா, இப்படி ஒரு ஜீவன் அதிசயமாக இருக்கே, பார்த்தா மீன் மாதிரி தெரியுது, அந்த பக்கம் பார்த்தா பறவை மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்துட்டு இந்த நக்கீரன் என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த பூசை செய்யறதை மறந்துட்டார். இதுதான் தக்க தருணம் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தது அந்த பூதமாகப்பட்டது. கடைசியில் என்ன பண்ணிச்சு, தூக்குடா அப்படின்னு சொல்லி நக்கீரனை தூக்கிட்டு போயிடுச்சு அந்த குகைக்கு. அப்படி குகையில தூக்கி போய் அடைச்ச உடனே 1000 பேர் ஆயிருச்சு. சரி, நாம போய் நீராடிட்டு குளிச்சுட்டு வந்து இந்த 1000 பேரை சாப்பிடலாம் அப்படிங்கிற யோசனையில அது நீராடுவதற்காக அந்த பூதம் போயிருச்சு. அப்பதான் அங்கிருந்து அந்த 999 பேர் முனிவர்கள் என்ன பண்ணாங்க, இவ்வளவு நாளா நாங்க எல்லாரும் சந்தோஷமா திறந்தேன், பாவி நீ வந்தையே, நீ வந்த காரணத்தினால நாங்க எல்லாரும் இப்ப நீ உன்னோட சேர்த்து எல்லாருமே சாக போறோமே, அந்த பூதம் எங்களுக்கு வேண்டியதை எல்லாம் கொடுத்து சும்மா கொழு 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 கொழுன்னு வளர்த்து வச்சிருந்துச்சு, பாவி நீ வந்து சேர்ந்த எங்களை பூரா அது சாப்பிட போகுது அப்படின்னு எல்லாரும் புலம்புனாங்க, அழுது புலம்புனாங்க. முதலில் நீ முருகனை வேண்டு, அந்த முருகப்பெருமான் வந்தாதான் நம்ம எல்லாரையும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நக்கீரனுக்கு புத்திமதி சொன்னார்கள். சரி, நம்ம ஒரு ஆளுனால இந்த 999 பேர் சாகக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக என்ன பண்ணா நக்கீரனாகப்பட்டவன் முருகப்பெருமானை வேண்டினான். முருகன் வந்தாரு. அந்த பூதத்தை தன்னுடைய வேளால் அதை பலியிட்டு இந்த 1000 முனிவர்களையும் காப்பாற்றினார். அப்புறம் காப்பாற்றிய பிறகு அந்த நக்கீரன் முருகனை வணங்கிய காரணத்தினாலே அவனுக்கு அடியெடுத்து கொடுத்தார் திருமுருகாற்றுப்படை ஏற்றுவதற்காக.
திருமுருகாற்று
இப்படி காரணங்களா இருக்குங்க.
காரணம்லாம் நிறைய இருக்கு. அதே சமயத்துல சிவனை வழிபட்டவர் அப்படின்னா நீங்க சொன்னீங்களே நக்கீரன், அவர் மட்டும் தான் சிவனை வழிபட்டாரா? சிவனை வசனம் சொல்றேன் கேளுங்க.
என்ன என்ன வசனம்
சிவனை அவங்க சொல்ற வசனம் சொல்றாங்க கேளுங்க. சரி, அடுத்த திரைக்கதை சொல்லுவாரு முருகை வந்து சார்.
அக்கா?
ஏன்னா சிவனை வழிபடுறவங்க 63 நாயன்மார்கள் ஆரம்பத்தில் சொன்னேன். இல்ல ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு வாசகம் இருந்தாலும் திருவாசகம் நூல் இருக்காங்க.
திருவாசகர்
இந்த திருவாசக நூலை இயற்றியவர் யாரு?
மாணிக்க வாசகர்
மாணிக்க வாசகர் இயற்றினாரா? சிவபெருமான் சொல்லித்தான் மாணிக்க வாசகர் எழுதுனது.
எழுதினால அப்புறம் அவர் எழுதுனது அவர் தானே.
ஏன்னா சிவபெருமான் இல்லாம இல்ல, சிவனை மறந்தார் எவர் வாழ்ந்தார் இருக்காங்க. பாருங்களே, ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யாரு கேட்டார் சிவனை மறந்தார் எவர் வாழ்ந்தார் இருக்காங்க.
திருநீரிட்டார் திருநீரிட்டார் யார்கள்?
அதாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இந்த மாணிக்க வாசகர் என்ன செய்யறாரு அப்படின்னா, பிராமன் வீட்டு கொஞ்சம் அமைதியா இருக்க தாத்தா, சிரிக்காதீங்க.
அன்பே சிவம். அவரை பார்த்து சிரிக்கிறாங்க.
ஆமா.
ஒளிபெருக்கிக்காரர் போறார் இல்லையா, அவரை பார்த்து சிரிக்கிறாங்க.
ஆக இந்த மாணிக்க வாசகர் பிராமணன் வீட்டு புள்ள. இவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, நம்ம மதுரையா பகுதி, ஏன்னா பாண்டிய நாடு, சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடுன்றாங்களே. சேர நாடு கேரளா மாநிலம், சோழ நாடு தஞ்சாவூர், பாண்டிய நாடு முத்துரு. பாண்டிய நாடு அப்படின்னா மதுரையாம் பகுதி. அமைச்சர்கிட்ட பாண்டிய மன்னன் அமைச்சர்கிட்ட போய் சேர்ந்துக்கிறாரு. யாருன்னா மாணிக்க வாசகர். அவர் என்ன செய்யறாரு, மாணிக்க வாசகருக்கு மந்திரி அவரை சேர்த்து அவருக்கு சில பொறுப்புகள்லாம் ஒப்படைச்சு அவர் அவர் புள்ள மாணி அவர் பாதுகாப்பா பார்த்து வர்றாரு. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த மாணிக்க வாசகர்கிட்ட அரசர் கேட்டாராம் பாண்டிய மன்னே, யார்கிட்ட? மாணிக்க வாசகர்கிட்ட, நான் பரிவேட்டை விளையாடுறதுக்கு எனக்கு குதிரை வேணும்னு கேட்டிருக்காரு. யாருக்கிட்ட? மாணிக்க வாசகர்கிட்ட. அப்பா குதிரை வேணும் அப்படின்னம்னா எங்க இருக்கு அப்படின்னா அறந்தாங்கி பக்கம் போயிடணும். அங்க கால்நடையாவே போய், ஆமா, ஏன்னா நிறைய பொன்பொருள்லாம் கொடுத்து மாணிக்க வாசகர்கிட்ட கொடுத்து எனக்கு குதிரை வேணும்னு அரசர் கேட்டிருக்காரு பாண்டிய மன்னி.
அரபு குதிரை,
வேற மாணிக்க வாசகர் என்ன செய்யறாரு, நம்ம அமைச்சர் கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பொன்பொருள்லாம் நிறைய வாங்கிட்டு கால்நடையாவே போயிடுறாரு. எங்க? அறந்தாங்கி பக்கம் போயிடுறாரு. அப்படி போகின்ற பொழுது கால்நடையா நடந்து போகும் பொழுது அவர் கொஞ்சம் மயக்கம், அதுல கொஞ்சம் சயன குளத்துல இருக்காரு, தூக்கமா, அதாவது ஒரு மரத்தடியில தூங்கிறாரு. இவர் தூங்கின நேரமா பார்த்து சிவபெருமான் வந்து அந்த அவருடைய காலை வச்சு அப்படி எத்துனாராம். யாரா? மாணிக்க வாசகர். மறுபடியும் திருன்னு புரண்டு கிரண்டு படுக்கிறாரு. ஏதாவது ஒரு சின்ன பையன் நம்மளை எத்தி விட்டு போயிருப்பே அப்படின்னு மறுபடியும் எத்துறாரு. அப்ப திரும்ப எழுந்து என்ன பண்றாரு, யாரா நம்மளை எத்துறது அப்படின்னு பார்க்கும்பொழுது சிவபெருமானே ஏதாவது காட்சி கொடுத்தாராம். சிவபெருமான் பார்த்து கேட்டாராம், எப்பா மாணிக்க வாசகா, நீ என்னப்பா, உனக்கு என்னப்பா வேணும், எங்க இருந்துப்பா வர்ற, உன்னை பார்த்தா நல்ல மனிதனா இருக்கியே, நீ எங்க இருந்து வர அப்படின்னு சிவபெருமான் கேட்டாராம். அப்பதான் அவர் மாணிக்க வாசகர் சொன்னாராம், எனக்கு குதிரை வேணும், எங்க அரசர் குதிரை கேட்டு அனுப்பி விட்டுருக்காரு, நான் குதிரை அது 700 குதிரை வேணும்னு கேட்டிருக்காரு. அப்படியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு குதிரை வேணும் அப்படின்னா இந்த இடத்துல எனக்கு ஒண்ணு செய்வியா, நான் சொல்லக்கூடிய என்னுடைய பேச்சை கேட்பியானோனே என்னன்னு கேட்கும்பொழுது அங்கனக்குள்ள ஒரு சின்ன ஒரு கோவில் எழுப்பியிருக்காங்க. என்ன அதாவது அதுதான் திரு ஆவடையப்பண்ணுவாங்க, திரு ஆவடையார் கோயில்.
ஆவுடையார் கோயில்.
அதுதான் அஸ்திவாரத்தை தோண்டி இந்த இருக்கிற பொன்பொருள்லாம் வச்சு ஒரு கோயில் எழுப்பிடுறாங்க. கோவிலை எழுப்பி அங்கே எந்த ஒரு உருவ வழிபாடு எதுவுமே கிடையாது சிவனுக்கு. ஒரே ஒரு அஸ்திர தீபம் மட்டும் எரிந்து கொண்டே இருந்ததான். அதெல்லாம் முடித்து விட்டு அப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, சிவபெருமான் பாக்குறாரு, எப்பா நான் சொன்னதை நீ கேட்டுட்ட, உனக்கு இப்ப குதிரை வேணும்னு இருக்க, வாப்பா போவோம்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. எங்க? அறந்தாங்கி பக்கம் திருப்பெருந்துறைன்னு வாங்க. அப்பேற்பட்ட திருப்பெருந்துறையில போய் நீ குதிரை கட்டி அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் என்ன செய்றாரு, 700 நரிய புடிச்சு கொடுத்துறாரு. 700 நரியெல்லாம் பரியா மாத்திடுறாரு. பரினா குதிரை, அதுக்கு பேரு 700 மங்கலம்னு ஒரு ஊர் இருக்கு அறந்தாங்கி பக்கம். பாருங்களேன், 700 நரிய பரியா மாத்தி கொடுத்துறாரு. இந்தப்பா நீ கேட்ட பரி குதிரை அப்படின்னு சொல்லி கொடுக்கும் பொழுது இவர் வேகமா வாங்கிட்டு எங்க வர்றாரு, மதுரைக்கு வந்துடுறாரு. அந்த அரசர்கிட்ட கொடுக்குறாரு. அவர் என்ன செய்றாரு, இந்த நரியெல்லாம் என்ன செய்யறாருன்னா குளிக்க வைக்கிறாரு. அவர் குதிரையா மாத்தி கொடுத்த அந்த பரியை குளிக்க வைக்கிறாரு. அப்படி குளிக்க வைக்கின்ற பொழுது இந்த பரியாகப்பட்ட இந்த பரிதான் நிறைய தான் பரியா மாத்திருக்காரு. அப்ப இந்த குளிக்க வைக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இந்த பரியெல்லாம் நிறைய மாறிடுது. இந்த நரியெல்லாம் தத்தி தத்தி போனதுனாலதான் தத்த நெறின்னு ஒரு பேர் உண்டு மதுரையில, தத்த நெறின்னு ஒரு. இந்த நரியெல்லாம் மேட்டில் நின்றனால தான் நரி மேடுன்னு ஒரு பேர் உண்டு. அப்ப அப்படி இருக்கின்ற பொழுது அப்பதான் அரசர் பார்த்தாரு, ஏப்பா ஏண்டா உன்னை நான் என் பிள்ளையா நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நான் உன்னிட்ட என்ன கேட்டு 700 குதிரை வாங்கிட்டு வானே, நான் பறி வாங்கிட்டு வானா, நீ நிறைய பிடிச்சிட்டு வந்துட்டியடா அப்படின்னு உனக்கு எவ்வளவு திமுரு இருந்தா, ஏண்டா டே உனக்கு எவ்வளவு திமுரு இருந்தா நீ இந்த அட ஏங்க சாடை, ஆம்பளை ஜாடை பேசுனா அட்டை தரித்திரியம், பொம்பளை பேசுனா சரித்திரம்.
சாடை
என்னத்த சரித்திரம்?
பொம்பளை சாடை வச்சுனா சரித்திரமா?
ஆமா,
அதே கிராமத்தில் சொல்லுவாங்க, சாடை தெரியாத சக்களத்தியா கோழி குஞ்சு கொய்யா மரத்தில் ஏறிக்கிட்டு வியா வியான்னு கத்துதுன்னு.
அது சரி. பெரிய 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 இலக்கணம் படிச்ச வழக்கண்ண நிப்பாட்டியா முத, பேச்ச குறைங்க முத, பேச்ச குறைங்க முத.
சாடை அது உங்களுக்குன்னே பிறந்ததானே ஐயா. அநாகரிகமா பேசக்கூடாது. சும்மா இந்த சித்தம் போட்டு சிவம்போக்கு சத்தம் போட செல்வாக்குன்னு ஓங்கி பேசுற வேலை.
என்ன வியா வியான்னு கத்துது? இந்த அடட்டி பேசி அம்பலகாரம் மட்டும் ஏன்ட்ட ஒருபோதும் வாங்க முடியாது. பேசுற பேசியது கேளுங்க முத.
என்ன பெரிய நீங்க பேச போறீங்க?
ஏ இருங்க. இயல் என்றால் என்ன? இயல் என்றால் என்ன? இயல் என்றால் என்னையா? இயல் என்றால் இசை என்றால் நாடகம் என்றால் உங்க நடிப்பு உலக மகா நடிப்பா இருக்கு.
என்ன பேச்சு, பாட்டு, நடிப்பு. நீங்க பெரிய சாவித்திரி தெரியாது எங்களுக்கு.
ஆமா, வரி பெரிய செவாலியர் சிவாஜி கணேச பேரு ஐயா.
ஆள பேசுங்கம்மா.
பேச்ச குறைங்க முத. பாருங்களே, உன்னைய பறி வாங்கிட்டு வாடா, குதிரை வாங்கிட்டு வானா, ஏண்டா நிறைய பிடிச்சிட்டு வந்துட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு.
ஏமா இவ்வளவு நேரம் நான் பேசுனேன், ஏதாவது சாட பேசுனேன்னா ஆத்தா நீங்க பாசிட்டு தானே இருக்கீங்க.
ஏன் நான் கதையை தனியா பேசு, அவரை நான் கையை அங்கிட்டு நீட்டாம இப்படியா நீட்டிக்கிட்டு இருக்க முடியும்?
இந்த பக்கம் வாத்தா.
உனக்கெல்லாம் திமுறாடா, திமுறான்னு கேட்குறேன்.
அட நாராயணா,
கதை தான் சாமி. பாருங்களே, அப்ப என்ன செய்யறாரு அப்படின்னா, இவன் இந்த இடத்துல விடவே கூடாது.
கதை விடுறீங்க, விடுங்க விடுங்க.
கதை தான் சாமி. பரிய வாங்கிட்டு வா, பரிய என்ன புரட்டாசி ஏப்பா, என்ன புரட்டாசி?
பொன்னால இருக்கு புரட்டாசி.
பரிய வாங்கிட்டு வானா, நிறைய வாங்கிட்டு வந்துட்டியே, உன்னைய என்ன பண்றேன்னு பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு.
அவன் பேசாம கொஞ்சம் கறியை வாங்கியிருந்தானே பேசாம சமைச்சு சாப்பிட்டு பேசாம படுத்திருப்பாங்க.
ஏன் கறி மூட்டு கறி ஒரு குண்டை சரி சோறு தின்னி இல்லை, அப்புறம் என்ன இன்னும் பத்தலை?
அங்க சொல்றேம்மா கதையில.
அங்க கதையில சொல்றீங்களே சார். பாருங்களேன், அப்ப என்ன செய்றாரு அப்படின்னா, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா அந்த மாதிரி பண்ணிருப்பேன்னு சொல்லிட்டு நேரா அடிச்சு சிறைக்குள்ள தள்ளிடுறாரு மாணிக்க வாசகர். அப்ப இவர் சிவபெருமான் பாக்குறாரு, என்னடா சோழ நாட்டுல அவர் பார்க்கிறாரு, யாருன்னா சிவபெருமான் பார்க்கிறாரு, என்னடா நம்ம பிள்ளைக்கு நம்ம புள்ள போனானே அவனுக்கு ஏதோ ஒரு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு இவனை எப்படியாவது நம்ம காப்பாற்றி கொண்டு வரணும், மாணிக்க வாசகரை நம்ம இடத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அங்கிருந்து வந்தவர் வந்துடுறாரு மதுரைக்கு. அவர் வருகின்ற பொழுது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. அவர் பாண்டியம்மன் என்ன செய்றாரு அப்படின்னா, இப்படியே வெள்ளம் பெருக்கெடுத்து வந்தா நம்ம நாட்டவே அழிச்சு போடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்றாரு, வீட்டுக்கு ஒரு ஆண்மகன் வந்து அணைய போடணும் அப்படின்றாரு. அப்படி இருக்கின்ற பொழுது இவர் சிவபெருமான் வந்து மாணிக்க வாசகரை காப்பாத்துறதுக்காக வர்றாரு. சோழ நாட்டுல இருந்து எப்படியாவது காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுவான், அரசர் கொடுமைப்படுத்துறேன் சிறைக்குள்ள அடைச்சு அப்படின்ட்டு. அப்படி வருகின்ற பொழுது அப்பதான் பார்த்தாரு. அப்போ ஒரு கிழவி மந்தி, ஒரு பாட்டி, அவங்க புட்டு ஊத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பாட்டி தோப்புல புட்டு ஊத்ததுனாலதான் புட்டு தோப்புன்னு ஒரு பேருன்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டி புட்டு ஊத்துக்கிட்டு இருக்கும் பொழுது சிவபெருமானாகப்பட்டவர் மாணிக்க வாசகரை காப்பாற்ற வந்து பார்க்கிறாரு. புட்டை பார்த்துட்டாரு. புட்டை பார்த்த உடனே அதை பார்த்து நல்லா உடச்சு அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது அப்பதான் அந்த மந்தி அந்த கிழவி சொன்னாங்களா, எப்பா வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது, இதுக்கு வீட்டுக்கு ஒரு ஆண்மகன் வேணுன்றாங்க, நீ என் பிள்ளை அந்த புட்டை எல்லாத்தையும் நீனே சாப்பிட்டுரு, சாப்பிட்டு புட்டு இந்த வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுதுல இதுக்கு அணை போடணும், என் பிள்ளையா இருந்து நீ அந்த காரியத்தை செய்ப்பா, இல்லைன்னா என்னை கொண்டு விடுவாங்க, வீட்டுக்கு ஒரு ஆண் வாரிசு தேவை அப்படின்றாங்க, எனக்கு புள்ள இல்லை, நீ என் பிள்ளையா இருந்து அந்த காரியத்தை பாருப்பான்னு சொல்லி அந்த மந்தி. இவர் வேகமா அரசர் முன்னாடி போய் நிக்கிறாரு. அரசர் முன்னாடி போய் நின்றுட்டு ஆட்டம் ஆடுறாரு. ஆட்டம் போட்டோன்னே, ஏண்டா ஏன் இடத்துல வந்துகிட்டு நீ என்னைய தானே நீ ஆட்டம் காமிச்சிடா, உன்னைய நான் விடுவேனாடா?
நல்ல பேச்சு.
கதைங்க கதை.
ஓஹோ,
அரசர் சொல்றாரு, யாரை பார்த்து? சிவபெருமானை பார்த்து. அப்ப அந்த அரசர் என்ன செய்றாரு, ஏன் இடத்துல வந்துகிட்டு நீ ஆட்டம் காமிக்கிறியோ உன்னை என்ன பண்றேன்னு பாருன்னு ஒரு பெரம்பு எடுத்தாரு. யாரு? அரசராகப்பட்டவர் எடுத்து அடிக்கிறாரு. யார? சிவபெருமானை. அரசர் அந்த பெரம்பு எடுத்து அடிச்ச அடி அரசர் அடின்னு ஒரு பேர் உண்டு மதுரையில. அரசர் அடின்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? அப்ப சிவபெருமானை பார்த்த உடனே இவர் சிவபெருமானை அடித்த உடனே அப்படியே அனைத்து ஜீவராசிகளும் அப்படியே நின்றுச்சு. சிவபெருமானே காட்சி கொடுத்தாரு. அப்ப சிவபெருமானே உங்களையா நான் அடிச்சேன், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்படின்ட்டு மன்னிப்பு கேட்கும்போது உனக்கு மன்னிப்பே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்த காரியத்தை பார்க்கணும், போது மாணிக்க வாசகரை காப்பாற்றணும் அப்படின்ட்டு வேகமா சிறைக்குள்ள அடைச்சு வச்ச மாணிக்க வாசகரை கூப்பிட்டு அவரு கிளம்பிடுறாரு. அப்பதான் கேட்டாரா மாணிக்க வாசகரை பார்த்து, எப்பா நான் செய்ய, அதாவது எனக்கு நீ வந்து உதவி, எனக்கு வந்து ஒரு கோயில் எழுப்புன, உனக்கு என்னப்பா ஆசைன்னு கேட்கும் பொழுது இந்த மாணிக்க வாசகர் சொன்னாரா, ஐயா நான் உயிரோட சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்றாரு. உயிரோட சொர்க்கத்துக்கு போகணும்னா கல்யாணம் ஆகாத ஆளு, அதாவது கல்யாணம் செய்து பிரம்மச்சாரின்னு வாங்க, கல்யாணம் ஆகாத ஆளு பிரம்மச்சாரி யாரும் போகக்கூடாது. ஒரு அதாவது உயிரோட சொர்க்கத்துக்கு போனோம் அப்படின்னா நீ போய் ஆமா ஆமா இல்லறத்துல ஈடுபடணும் அப்படின்ற காரணத்தினால நீ என்ன செய்யற அப்படின்னா, ஒரு ஆண்மானா உருவத்தை மாற்றி ஒரு பெண்மானோட போய் புணர்ச்சியில இருந்துட்டு வா அப்படின்றாரு சிவபெருமான்.
எல்லாரும் இன்பத்தில் ஈடுபட்டிருக்க வேண்டும்.
ஒரு வேகமா ஆண்மானா மாதிரி ஒரு பெண்மானோட புணர்ச்சியில இருந்து வர்றாரு. வருகின்ற பொழுது சிவபெருமான் பார்த்தாரு, மாணிக்கவா மாணிக்கவா அப்படின்றாரு. மாணிக்கவான்னா மான் உருவத்தை மாற்றி நீ மனிதனா வா அப்படின்னு கூப்பிடுறாரு. வந்துடுறாரு. வந்ததுக்கு அப்புறம் ஏப்பா நீ உயிரோட சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்ல, மாணிக்கவா சகாயா அப்படின்னு சொல்லி நீ உயிரோட, அதுக்கு தான் அந்த பேர் வந்ததுன்னு சொல்லுவாங்க, நீ உயிரோட சொர்க்கத்துக்கு போகணும்ன்றியே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சிவபெருமானே மாணிக்க வாசகரை உயிரோட சொர்க்கத்துக்கு அனுப்புறாராம். எங்க? தில்லையிலே, சிதம்பரத்திலே, சோழ நாட்டிலே உயிரோட சொர்க்கத்துக்கு அனுப்பி விட்டாரா. யாரு? சிவபெருமானாகப்பட்டவர் மாணிக்கவாசகர். மாணிக்கவாசகர் சிவபெருமானுடைய பக்தர் தானே. இப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய உண்டு.
நல்ல அருமையா பேசுறீங்க. இருந்தாலும் தாங்களோட கூடிய பருவம் உத்தரவு வந்துருச்சு.
7 வகை பருவம். நேரம் இல்லை, இல்லைன்னா நாரதரை ஒரு புடி விஷயத்துல பிடிச்சிருக்கலாம், தப்பிச்சுட்டாப்புல. பார்த்துக்கிருவோம் அடுத்த வருஷம் விஷயத்தை.
அடுத்த வருஷம் முடிச்சுக்கிருவான்.
சரி, அதாவது இவர் ஒரு விஷயம் பேசுறான்றக்காண்டி நான் ஒரு விஷயம் பேசுனேன், நம் மணி ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு.
சரி, பிடிங்க, பிடிக்கலாம். நேரம் கிடைக்கும் பிடிச்சிக்கோங்க. சந்தோஷம். சரி, அடைந்திருக்கக்கூடிய பருவம்
எங்க பெண்களுக்கு 7 வகை பருவம். பேதை, பதுமை, மங்கை, மடந்தை, அறிவை, தெளிவே, பேரில் என்று சொல்லக்கூடிய 7 வகை பருவம்.
நீங்க அடைந்திருக்கிற பருவம்
அதுல 7 வகை பருவத்தில் அழைத்திருக்கக்கூடிய பருவம் மங்கை பருவம், மூன்றாவது பருவம்.
ஆஹா, அழகுள்ள பருவம்.
சரி,
உங்களுடைய பருவத்துக்கும் உங்களுடைய உருவத்துக்கும் தகுந்த மாதிரி உனக்கு புருஷன், உனக்கு புருஷன், புருஷன்.
என்னவா? புருஷன் என்ன? என்னையா புருஷன் என்னங்க?
அட நான் தாமா பார்த்துட்டு வந்திருக்கேமா.
நீங்க புருஷன உங்களுக்கு அசிங்கமா இல்லையா?
அட பார்த்துட்டு வந்திருக்கேமா.
புருஷன் பார்த்திருக்கீங்களா?
ஆமா,
நீங்க மூவாசை வருத்தவர்ல, மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசைன்ற 3 ஆசைகள் வருத்தவர். நீங்க புருஷன் பார்த்திருக்கீங்க அப்படிதானே? மாப்பிள்ளை பேரு ஊரு யாரு அழகா
வேற சொல்லுங்களேன்.
சொல்லுங்க.
இருப்பாரா சொல்லுங்க பாக்கலாம்.
நான் பார்த்த மாப்பிள்ளதான் யாரம்மா, இத நான் நிலமே போற்றும் தெய்வம் தான் அம்மா.
நாம் பார்த்த மாப்பிள தயாரமா, இந்த நானிலமே போற்றும்படி பாரம்மா.
கல்யாணம் செய்ய போறான் பாரமா, முதகடவு பேரு கந்த சாமி தானம்மா. பழனியிலே பாலமுருகனம்மா, திருச்செந்தூரிலே சுப்பிரமணியனம்மா. சாமி நம்ம சாமி, அவன் பேரு கந்த சாமி. சாமி நம்ம சாமி, அவன்
அவ பேரு கந்தசாமி.
வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு அரோஹரா அரோஹரா அரோஹரா.
அரோரா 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 அரோகரா அரோகரா.
அல்ல பகலும் இந்த அவசகனே விடுத்து
அள்ளும் பகலும் இந்த அபத்தையனை விடுத்து.
அவன் இருந்த தொல்லப்பை இருப்ப ஜபி கொடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
கேட்க முடியாது சாமி. மாப்பிள்ளை யார சொல்றீங்க?
ஓ புருஷனை தான் சொல்றேன்,
கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், ஓர் ஆறுமுகன், ஈரன் என்னுடைய குல கடவுளுங்க.
அவரேதான்
நான் முருகனை, நான் கடவுளை கடவுளாத நினைப்பேன், கணவனா ஒருபோதும் ஏத்துக்கிற முடியாது. பெண்கள் வட்டி சொற்றி பகிர்ந்து கொடுத்தாலும் கொடுப்பாங்க, வாழ்க்கையை பகிர்ந்து கொடுப்பாங்களா? ஏற்கனவே ஒருத்தி இருக்கா தெய்வியானின்னு. அப்படி இருக்கும்போது இரண்டாவது தரமா நான் போகவே முடியாதுங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன், உங்க தொழில் என்ன சாமி?
ஏன்?
கானம் பாடுவது.
கானம் மட்டும்தானா? கானம் மட்டும்தானா? பெரிய கலெக்டர் உத்தியோகம். அடே அப்பா, ஆமாமா தெரியும் உங்களை பத்தி.
கலெக்டர்னா நான் அங்கே இருந்திருப்பேன், இங்கே வந்திருக்க மாட்டேனே.